வணக்கம் அன்பு நண்பர்களே, அதிமுகவினுடைய செயற்குழு பொதுக்குழு இரண்டினுடைய கூட்டமும் இன்னைக்கு நடந்திருக்கு. இதுல edappadi palaniswamy அவருடைய உரை மிகவும் முக்கியத்துவம் பெற்றிருக்கு. அடுத்த கட்ட அதிமுகவினுடைய பயணம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கும் இது ஒரு முத்தாய்ப்பா சில காய் நகர்த்தல்களை நமக்கு ஒரு ஊடகவியலாளரா ஒரு அரசியல் விமர்சகரா புரிந்து கொள்ள முடியுது. சரி, இந்த விஷயத்துல edappadi palaniswamyயுடைய அடுத்த நகர்வுகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பத்தி இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல முழுசா தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். பொதுவா தேர்தல் ஆணையத்தால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிறவங்க தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளோட படி ஒரு வருஷத்துல இரண்டு முறை செயற்குழுவை கூட்டணும், ஒரு தடவை பொதுக்குழுவை கூட்டணும். அந்த வகையில ஏற்கனவே ஒரு முறை செயற்குழு கூட்டம் முடிஞ்சிருச்சு. அதற்கு பின்பாக இப்ப செயற்குழுவையும் பொதுக்குழுவையும் சேர்த்து இன்னைக்கு ஒரே நாள்ல நடத்தி முடிச்சிருக்கு அதிமுக தலைமை. அந்த நிகழ்வுல தொடர்ந்து பல பேரும் பேசினாங்க. கடைசியாக அதிமுகவினுடைய அவைத்தலைவராக இருக்கக்கூடிய தமிழ்மகன் ஹுசேன் அவர்களை தொடர்ந்து அடுத்ததா மைக் பிடிச்சாரு edappadi palaniswamy. இந்த மாநாட்டுல மிக முக்கியமான சில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. டங்ஸ்டன் சுரங்க துறைமுக எதிர்ப்பு தொடங்கி பல விஷயங்கள் மாநில அரசுக்கு எதிராக ரொம்ப ஆவேசமான தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் கூட பாஜகவோட ஒரு இணக்கமான போக்கை கையாளுறாங்க அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டு தொடர்ந்து எதிரொலிச்சுக்கிட்டு இருக்க நிலையில மத்திய பாஜக அரசை விமர்சிக்கிற வகையிலையும் சில தீர்மானங்கள் இதுல இடம்பெற்றிருந்துச்சு. கல்வியை மாநில பட்டியலில் சேர்க்கணும் அப்படிங்கறது தொடங்கி மத்திய அரசினுடைய திட்டங்களுக்கெல்லாம் ஆங்கிலத்துல பெயர் வைக்கணும், இந்தியில வைக்கிறாங்க அப்படிங்கக்கூடிய விமர்சனம் வரைக்கும் பல தீர்மானங்கள்ல மிக முக்கியமான தீர்மானங்களா மத்திய அரசுக்கு எதிராகவும் தீர்மானங்கள் இதுல இடம்பெற்றிருந்துச்சு. சோ இந்த வகையில அதிமுக பாஜகவை எதிர்க்காது, அதிமுக பாஜக கூட சமரசமா போகுது அப்படிங்கக்கூடிய விமர்சனத்துக்கும் இடம் தராம ரொம்ப லகுவா கையாளப்பட்டிருக்கு இந்த விஷயம். edappadi palaniswamy ஒரு நீண்ட நெடிய உரையாற்றினாலும் கூட தொண்டர்கள் பசியோட இருந்தாங்க. அந்த நேரம் ஒரு நண்பகல் நேரம்ங்கிறதை தாண்டி சற்றேறக்குறைய ஒரு சாப்பாட்டு நேரத்துலதான் அவர் உரையவே தொடங்க ஆரம்பிச்சாரு. அவரே அதை பத்தி குறிப்பிட்டிருந்தாரு, எல்லாரும் நல்ல பசியோட இருப்பீங்க, நான் சுருக்கமா முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னாலும் கூட அவர் சுருக்கமா முடிக்கல அப்படிங்கிறது தான் உண்மையும் கூட. நீண்ட நெடிய உரையா இருந்தாலும் கூட அந்த தொண்டர்களுக்கு போர் அடிக்கல அப்படிங்கிறத தாண்டி அதிமுகவுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கான மூன்று முத்தாய்ப்பான விஷயங்களை அவர் சொல்லியிருக்காரு. ஒன்று, வாரிசு அரசியல் மீதான விமர்சனம். உதயநிதி ஸ்டாலினை அவர் மீண்டும் பட்டத்து இளவரசரை இளவரசராக மாற்றுவதற்கும் மன்னராக மாற்றுவதற்கும் நாங்க விடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அண்மை காலமா edappadi palaniswamy ஒரு விமர்சனத்தை எதிர்கொண்டு வந்தாரு. அது என்ன விமர்சனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வாரிசு அரசியல் அப்படிங்கக்கூடிய புள்ளியில edappadi palaniswamy சமரசம் ஆயிட்டாரு. ஏன்னா அவருடைய மகன் மிதுனை அரசியல் களத்துல கொண்டு வரதுக்கு அவர் ரொம்ப ஆர்வமா இருக்காரு, அதனாலதான் அவர் உதயநிதி ஸ்டாலினை விமர்சனம் செய்ய மாட்டாரு அப்படின்னா தொடர்ந்து ஒரு பார்வை முன்வைக்கப்பட்டுச்சு. இந்த நிலையில தான் உதயநிதி ஸ்டாலினை விமர்சிக்கிற விதமாக edappadi palaniswamy அவர்கள் தன்னுடைய கட்சியினுடைய செயற்குழு பொதுக்குழு கூட்டத்திலே பேசியிருக்காரு. சற்று ஏறக்குறைய ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு உட்பட்டவர்கள் கலந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்துல ஒன்றிய செயலாளர்கள் பல பேருக்கு தேர்தலில் போட்டியிடறதுக்கு பாராளுமன்ற தேர்தலில் வாய்ப்பு கொடுத்தோம், வருகிற சட்டமன்ற தேர்தலையும் சிறப்பா பணி செய்யறவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படிங்கிறத சூசகமா தெரிவித்திருக்காரு. இது ஒரு வகையில ஜெயலலிதா அவர்களுடைய அரசியல் பாணி. சரி, இதெல்லாம் தாண்டி மிக முக்கியமா அவருடைய உரையில இன்றைக்கு நாம கவனிக்கக்கூடிய அடுத்த அதிமுக அவருடைய பயணத்தை தீர்மானிக்கக்கூடிய விஷயம் என்ன இருக்கு அப்படின்னா, வருகிற ஜனவரி மாதம் இறுதியிலிருந்து இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளுக்கும் தானே நேரடியா வர்றேன், ஆய்வு செய்ய போறேன், தானே நேரடியா வந்து அந்த தொகுதி சார்ந்த விஷயங்களை களமாட போறேன் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் edappadi palaniswamy தெரிவிச்சிருக்காரு. சோ அதை வைத்து நம்ம பாக்குறப்ப அந்த விஷயத்தை நம்ம பாக்குறப்ப அதுல வந்து என்ன தெரியுதுன்னா, மிக முக்கியமாக இதுல இருந்து நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னா, edappadi palaniswamy அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணமும் வர இருக்காரு அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். சரி, இவ்வளவுதான் விஷயம் இருக்காண்டா. அண்மை காலமா அதிமுக மீதான மிக முக்கியமான விமர்சனங்கள்ல ஒன்று, அதிமுக இளைஞர்கள் பலம் இல்ல, இளைஞர்கள் இல்லவே இல்லை இன்னைக்கு அப்படிங்கக்கூடிய விமர்சனம். ரொம்ப குறிப்பா நானே நாகர்கோவிலில் நடந்த வட்டமேசை விவாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய புதிய தலைமுறை நிகழ்ச்சி ஒருங்கிணைத்த நிகழ்ச்சியில சில புள்ளி விவரங்களோட சில தரவுகளோட நான் பேசுகிற பொழுதே அந்த விவாத மேடையில தெரிவிச்சிருந்தோம். சோ இந்த நிலையில அப்போது இருந்தே அவர் ஐடி விங்கோட கூட்டம் நடக்கும் போதும் சரி, எல்லா தரத்திலையும் சரி, இளைஞர்களை சேர்க்கணும், இளம்பெண்களை சேர்க்கணும் கூடிய விமர்சனத்தை தொடர்ந்து அதிமுகவிலும் முன்வைக்கப்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில இன்றைக்கு edappadi palaniswamy அவர்கள் பேசுகிற பொழுதும் இளைஞர்கள் இளம் பெண்கள் பாசறைக்கு புது நிறுத்தம் பாய்ச்சணும், முப்பது வயதுக்கு உட்பட்டவர்களை அதிகமான அளவுல சேர்க்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு புள்ளியை நோக்கி நகர்ந்திருக்காரு. சோ அப்ப இனி வரக்கூடிய காலங்கள்ல திமுகவுக்கு எதிரான அதிமுகவுடைய போராட்டங்கள் தீவிரப்படும். ஜெயலலிதா அவர்களுடைய ஸ்டைல்ல தொடர்ச்சியான போராட்டங்கள் இருக்கும். தினசரி ஒவ்வொரு மாவட்டத்துல போராட்டம் ஆர்ப்பாட்டம் இருக்க போது, எல்லாம் நாளைக்கே இருக்க போதுனா ஜனவரி மாதம் edappadi palaniswamy அவர்களுடைய சுற்றுப்பயணம் தொடங்குகிற போதிலிருந்து இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இதை உள்வாங்கிக்கலாம். இது எல்லாத்துக்கும் மேல மக்கள் நமக்கு ஓட்டு போட தயாரா இருக்காங்க. மக்களுக்கிட்டையும் கூட்டணி கட்சிகள் நமக்கு வரணும்னாலும் நம்ம வந்து ஒரு ஆளுங்கட்சியா வருவோங்கிற நம்பிக்கையை விதைக்கணும் அப்படிங்கிற விதமாவும் edappadi palaniswamy அவருடைய உரை அமைஞ்சிருக்கு. சோ அந்த வகையில பார்த்தா அதிமுகவுக்கு இந்த பொதுக்குழு எந்த விதமான திருப்புமுனை ஏற்படுத்தி இருக்கா அப்படின்னா, தொண்டர்கள் கிட்ட சோர்ந்து போகாதீங்கன்னு ஒரு உற்சாகத்தை கொடுத்திருந்தாலும் கூட இரண்டு விஷயங்களை புரிஞ்சுக்கலாம். இளைஞர்களை சேர்ப்பது என்பதில் edappadi palaniswamy முனைப்பா இருக்காரு. இன்னொரு விஷயம், அதிமுகவுக்காக அவர் வந்து தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செல்ல இருக்கிறார். இந்த சுற்றுப்பயணம் அதிமுகவை சுறுசுறுப்பாக இயக்கப் போகிறதா, அல்லது கால நீரோட்டத்தில் இன்றைக்கு போட்டியாளர்கள் பெருகியிருக்காங்க. நாம் தமிழர் ஒரு ஒரு அணியாக இருக்கிறது, பாஜக ஒரு அணியாக இருக்கிறது, அதே போன்று புதிதாக வந்திருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகம் ஒரு அணியாக இருக்கிறது, திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் தனித்தே தேர்தலை சந்தித்த இயக்கம் அதிமுக. இந்த முறை அவர்களிடம் கூட்டணிக்கு பெரிய கட்சிகள் எதுவும் இல்ல. புரட்சி பாரதம் இருக்கு, தேமுதிக இருக்கு, அந்த மாதிரியான சிறு சிறு கட்சிகள் தான் வச்சிருக்காங்க. சோ இதை தாண்டி அவர் ஜொலிக்க போகிறதா அதிமுக என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.